கத்திரிக்காய் தோட்டத்திலே வந்திருக்கா பூசிக்காரே.
அடி அடி
ரமேஷ அடிக்கிறது அன்றுதா?
உக்காந்துக்கிறேன், உனக்கு நெண்டுதா?
உனக்கு தான் நெஞ்சுக்குதான அடி வாங்குறேன்.
அடி கொய்யால போட்டவளா அடிக்கிற அஞ்சுதாவா? ஏய் வாங்கி வாரியா தெரியா?
யார் பூசி?
யாரு புடிச்சாரா? ஏய் போடா செவ்வியா பையா.
ஏய்,
எடுத்து அடிச்சு விடுப்பா.
ஏய், யாரவா?
அம்மா தாலி இறக்குறாங்களா ஐயா?
ஏய், யார மாத்த?
உம்மா தாலி இறக்குறாங்களா? ஓட்டா என்ன இதுல குத்தி விட்டா விட்டுக்குதே.
நான் சும்மா வருமா துட்டு?
ஏன் ஓட்டா நீ வாய்க்கு பின்னால கடாச்சு புரியா?
ஏய், எங்க பாரு?
ஏய் ஏய் வர முடியாது ஆட்டாரா?
ஏன் வர முடியாது?
என்னடா பாய் அடிக்கலாம், நான் ஒரு அளவு இல்லடா.
ஏய், ஏன்டா வர முடியாது?
ஆ மூஞ்ச விட்டு மணாரி அடிப்பேன். மூஞ்சி வச்சு அடிக்கிற மாதிரி சேன உரங்க சூத்தாட்டம்.
ஏய்
ஏய் ஏய் கீழே உங்க ஏய்
ஏய் ஏய் ஏய், நீதான் நீதான் மேலுக்கு போடுவியா?
ஏய் ஏய் லூஸ் கம்யூனிட்டியா? வயர்லாம் ஏன்டா எங்க எடுத்தாந்து வச்சா? வயர்ல ஏன்டா இங்க தொங்கிட்டு வச்சுரா? என்னடா நீ வந்து வைடா வாயா. வாத்தா சும்மாக்கறலாம் உக்காந்து அவனை இத்து வாட்டு நவுதான்டா.
வேணாம். என்னது?
ஆ என்ன? ஏய் மரியாதை அடங்கம்மா லவுடிக்க போல்.
ஏய்,
வாத்தா கோவம் வந்துனா என்ன பண்ணுங்க? டேய் நான் வரல ஆடுறதுக்கு. என்னால அடி வாங்க முடியாது. நீ யாருன்னா வச்சுக்க நான் அடிக்கடா.
என்னடா உங்க ஊரு இன்னும் நெட்டு எடி பேசிக்கிறியா?
ஏய் எப்ப வேணாலும் பேசுண்டா, என்ன பண்ணுவா?
ஏய், பணம் வாங்கல, ஆடுது வர மாட்டா, யார் வருவா?
என்ன என்னடா? ஏய் அடிக்கலாம்டா ஒரு அளவுக்குடா. நீ மாணவரி அடிக்கிறதுக்கு எங்க ஆத்தா அப்பா பெத்து போட்டுக்கிறாங்க.
ஏன் என்ன நீ அன்னைக்கு பணம் வாங்கும் போது சொன்னியா அடிக்காதுன்னு?
என்னடா பணம் கொடுக்கும்போது சொன்னியா இந்த மாதிரி மாணவரி அடிப்புன்னு?
அடிக்காதுன்னு சொன்னியா? ஆ, பதினஞ்சு லட்சம் கொடு, இருபது லட்சம் கொடு வாங்கணும் இல்ல, அடி வாங்கிதான் ஆகணும்.
ஆ ஆமா மூணு லட்சம் வாங்கினா அடிக்க மாட்டேன், இருபது லட்சம் வாங்கினா அடிப்பேன்டா. நீ அன்னைக்கு சொன்னியா?
யாரு
பேச்சு சுத்தமா இருக்கணும்.
என் பேச்சு சுத்தம் இல்ல.
ஆமா பின்னா யாருன்னா வச்சுக்கின்னு அடிக்க நான் வரலப்பா.
ஏய், அப்ப எப்படி எப்படி பணம் வாங்கினியா?
ஆ என்ன பண்ணா?
பணம் யார் வச்சுக்கினா?
யாரை வச்சுன்னு கொடுத்தா?
உங்க அம்மால வச்சுக்கிட்டு தானே கொடுத்தா?
யாரா?
உங்க அம்மால வச்சுக்கிட்டு தான் கொடுத்தா?
நீ எங்க அம்மால வச்சுக்கிட்டு தானே கொடுத்த?
ஆமா, உங்க அம்மால வச்சுக்கிட்டு தானே கொடுத்தா?
ஏய் நீ எங்க அம்மால வச்சுக்கிட்டு தானே கொடுத்த? ஏய் இருத்த தலைமையில வச்சுக்க நான் போயிடலான்னு சொல்ல மாட்டேன். நீ எங்க அம்மால வச்சுக்கிட்டு தானே கொடுத்த?
உங்க அம்மால வச்சுக்கிட்டு தான் கொடுத்தா.
அதான் சொல்றேன், எங்க அம்மால
என்னடா
எங்க அம்மால வச்சுக்கின்னா ஐயோ ஐயோ கடவுளே கோவத்துல என்னன்னோ உழைக்கிறேன்னு எங்க அம்மால வச்சுக்கிட்டு தானே பணத்தை கொடுத்த?
உங்க அம்மால வச்சுக்கிட்டு தான் கொடுத்தா?
எங்க அம்மா வச்சுக்கின்னு ஆட்டாடி என்ன கூப்பிடாத லவுடிக்க போல்.
ஏய், உங்க வச்சுடா.
ஏய் உங்க கல்லு தச்சுன்னு செத்துட்டு மூஞ்சி.
இவன் அடிப்பான் போலக்குது.
என்ன அடிப்பா மழுக்குதா?
டேய் டேய் வாடா, டேய் ராஜா வாடா.
என்னடா வர முடியாதப்பா.
அடிக்க மாட்டா, இனிமேல் அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன்.
வரமாட்டேன் வரமாட்டேன். ஆ அடிக்க மாட்டியா? சத்தியமா?
ஏ சத்தியமா.
சரியா வரல, இவ்வளவு வேகமா போறாரு அவரு.
அது எங்க போறான்?
போய் என்ன வேலை செய்யறீங்க அவரு?
அது என்ன? ஏய் உனக்கு என்ன வேலை தெரியும்?
என்னடா?
என்னடா வேலை தெரியும்?
ஏய் நீ தான் கூத்தாடி போய்க்கணும்.
ஆ
ஏ மழை வந்தா கூட பரவாயில்ல, அங்கிருந்து நம்பிட்டு இருந்து ஸ்கூட்டி எடுத்துக்கின்னு போய் கோலகாட்டுல வந்து நின்னுங்க. ரமேஷ் மழை வந்து பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுங்க. நான் என்னடா பார்த்தேன்? நமக்கு தலையாயிட்டே கிடையாது.
ஏன் இந்த வேலை என்ன வேற என்ன வேலை தெரியும்?
நமக்கு இந்த வேலையே தேவையில்லை. டேய் ஐயாவுக்கு ஆயிரம் வேலை காத்துக்குதுடா.
ஆயிரம் வேலையா?
ஆமா, கவர்மெண்ட் போஸ்டிங்லாம் வந்துக்குது.
யார் உனக்கு?
ஆ ஆமா.
அடப்பாயிங்களா? என்ன வேலைப்பா?
என்னடா இதே ஊர்ல அருண் அண்ணன் வச்சுக்கின்னு சாரா கடை வச்சு போயிச்சுக்கோ நான்.
என்ன வேலை? ஏண்டா டேய், அது கவர்மெண்ட் வேலையா?
ஆமா,
மாமா கொண்டு உள்ள உட்கார வச்சு ஜாகிரதை
எல்லாம் கொடுக்க வேண்டியதை கொடுப்பேன், நான் எனக்கு தெரியும்.
தெரியுமா?
ஊருன்னா சாராய கடை ஒயின் ஷாப் இருக்கணும்.
சரி
நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட ஒயின் ஷாப் இருக்குது. எங்கேயா போறதே? வண்டி எடுத்துக்கினே பெட்ரோல் போட்டு போய் குடிக்கிறான்.
ஏண்டா?
குடிச்சிட்டு வர வழியில போலீஸ் மடக்குறாங்க. பத்தாயிரம் ரூபாய் ஓவராகும். அப்படியே ஓவரா சாப்பிட்டு வண்டியில வந்தோம்னா கீழ் விந்துனா கை காலெல்லாம் தேய்ச்சி போகுது.
சரி சரி போகட்டும்.
தேவை இருக்கலாம். ஆ
நீ ஏதோ சாராய கடை வச்சு பாசிக்கிற நீ, எனக்கு நீ இல்லைன்னா நான் என்னடா பண்ணுவேன்?
ஆ ஐயோ நம்பேட்டாரா நம்பேட்டாரா, என்னத்துக்கு உனக்கு இந்த வேலை?
என்னால ஒண்ணும் பண்ண முடியாதா? எனக்கு ஒரு வேலை என்ன?
அடி வாங்குறவங்க கூட வாங்கிடலாம், ஆனா அடிக்கிறவனுக்கு தான் கஷ்டம்.
ஆ அதான் உனக்கு தெரியுது.
இந்த கை தூக்கி தூக்கி அடிக்கிற இல்லையா, உனக்கு சப்ப வராது.
ஆமா.
அதான் கை சப்ப வராதுங்க, சப்ப வராதுன்னு இப்படி வந்து கைய எங்க போகாம நீ ஏன் பாப்ப?
யார் என்ன வரலதான் அடிக்கிற? நான் வரும் சுலபாயா?
ஆ இப்படி வந்து கைய இந்த கை வராது.
ஆ ஆ ஆ
இது வேணாம், இந்த வேலை வேணாம். நீ என்ன கூட வந்துரு. அதே அண்ணாண்ட சொல்லி அருண் அண்ணாண்ட பக்கத்துல ஒரு கடை போட்டு குடுத்துறேன்.
என்ன கடைப்பா?
சாகனா கடை.
ஏண்டா உனக்கு நல்ல அதிகமான வருமானம் வர மாதிரி சாராய கடை.
ஏய் உண்டு நிறைய வியாபாரியா பிடினா?
ஆ எப்படியா?
ஆ ஆ
ஆ
சரியா? அப்ப உனக்கு என்ன வேலை, அவருக்கு என்ன வேலை?
என்று விக்கிற வேலை, அவருக்கு நக்கிற வேலை.
இது அவன் சொல்லுவான்னு எனக்கு தெரியும்.
அப்ப வந்து நக்கிற வேலை.
அடிமாட்டல நோடு.
பாட்டா ஏய்
ஏய் தலை ஆட்டு புட்டு ஆ அவசரப்பட்டு இறங்கிட்டேன், இரு வரேன்.
வந்துரு. ஏற முடியாதா? ஏய்
அடிக்க மாட்டேன் சொன்னா என்ன?
எங்க போறா? வீட்டுக்கு போற கம்யூனிட்டி உன் பையன் எடுத்து போண்டா. யார் பையன் இது?
யாருக்கு அது ஜவுரி முடியல?
யார் பையன் எடுத்து போனா
ஏய் கோவத்துல யார் பையன் தெரியலடா. பையில இருந்து எடுத்துட்டு வந்துட்டேன்.
பை கூட தெரியாத இதே போல தான் எடுத்து போய் திருத்தூர்ல உங்க வீட்டுல பார்த்தேன்.
ஆ டீ கப்லாம் வச்சு டீ கப்லாம் வச்சுக்கிறாங்க.
ஏன்னா ஒரு நாள் உங்க வீட்டுக்கு வந்தா திருத்தூர்ல பார்த்தா இதே மாதிரி போய் பத்துக்குதாடா.
டீ கப்பு. ஆ யாரு?
விருது
உன்ன மாதிரி பாய் காட்டாத பைக் தான்.
நீ பாய் கட்டிட்டே.
எப்பா எப்பா சாமி சாமி சாமி. இதுக்கு மேல என்ன யாரு அடிக்கிறாங்களோ அவங்க அம்மா சிலுக்குடா.
ஏய், யார் அம்மா செய்யுங்க?
என்ன யார் அடிக்கிறாங்களோ அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்கு.
உனக்கு நீ யார் அம்மா?
ஆ ஆ என்ன என்ன
ஏய், எங்க அம்மா?
நீ ஏன்டா ஒரு வாயில வைக்கிற?
யா, ஏய், என்னடா டபுள் மீனிங் பேசுகிற?
ஏய் வரல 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 சொன்னங்க. ஆ
போட் அட அட போட். ஏய், என்னடா?
ஏய்
ஏய்
ஏய் அடங்க.
ஏய்,
பருப்பே.
என்ன பருப்பு?
ஐயோ பிரபே பிரபே.
ஏய்,
ரெண்டாவது வேகத்தடை தாண்ட மாட்டேன்.
யா,
மொத்தம் மூணாவது வேகத்தடையில பொத்துன்னு வீவு.
ஏய், சரி, என்ன உங்களுக்கு காலதாமதம்?
ஆ ஆ நாட்டுல நல்லதுக்கே காலம் இல்லை சாமி.
ஏண்டா?
அநியாய அக்கிரமம் பண்றதுதான் வாழ்வான் பழுகுது.
உண்மைதான்.
நேர்மைக்கு பாடுபடலாம், சீக்கிரம் போய் சேர்த்துருவான் பழுகுது.
ஆ, நேர்மை எப்பவுமே ஜெயிக்காது, அதர்மம் ஜெயிக்கலாம்.
ஆ ஆமாங்க, அநியாயம் பண்றதுதான் வாயிறாங்க.
என்ன மாதிரி ஆளுங்க நல்லா இருப்பான், நல்லா இருப்பேன்.
என்னங்க ஒரு யாரா யாரு நல்லா இருப்பான்?
என்ன மாதிரி ஆளு?
உன்ன மாதிரினா?
ஆ.
ஏய் சிரிக்காத, சூத்து வாயா பத்தி.
காரம் கம்மியா சாப்பிடணும்.
ஆ
வீட்டுல சாப்பிட்டு வாடா, இங்க இருந்து போய் முனியாண்டி ஹோட்டல்ல சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
அப்புறம் துட்டு எப்படி கொடுப்பாங்க? சாப்பாடு துட்டு ஏன் பத்த வைக்கிறாங்க?
துட்டு வாங்கி வச்சுன்னு வீட்டுல சாப்பிட வேண்டியதா?
தை மாசத்துல இருந்து அடுப்பு பத்த வைக்கிறது கிடையாது.
உங்க வீட்டுல?
அப்படின்னா நம்ம நினைச்சுதான் ஆக்கி வச்சிடறாங்களே என்ன?
ஆ
வாங்க ஐயா, குடும்ப செலவு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டுங்க.
ஊர் ஊரா போய் சாப்பிட வேண்டியது.
ஆ சரி,
ஆ பணம் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாரு.
எப்படி?
எப்பா நீ அசலைய போனாலும் கூட வட்டி மட்டும் கரெக்டா வார வாரம் கொடுத்துருந்தாரு.
அடே, ஆ சரி,
ஆ அதுவும் பத்தாயிரம் வட்டிக்கு தான் தருனாரு, கம்மி வட்டி.
கம்மி வட்டியா?
ஆ நூத்துக்கு பத்து ரூபாய்.
எவ்வளோ வட்டி? நூத்துக்கு?
கம்மி வட்டி தான்டா.
ஏய், அங்க என்னடா அங்க நாத்து அடிக்குதா?
என் கால் அடிக்காத,
ஏய், ஏய், ஏய். கை புஜத்து மீது தோல் அடிக்கணும்.
தோல் அடி தோல் அடின்னு. ஆ பத்து ரூபாய் பத்து ரூபாய் வட்டி.
சரி, பத்து ரூபாய் வட்டி.
நூத்தி பத்து ரூபாய்.
ஆ, வாரத்துக்கு
ஆ என்னாச்சு வாரத்துக்கு? ஏங்க நூத்தி பத்து ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு என்னாச்சு?
ஆயிரம் ரூபாய்க்கு நூறு ரூபாய் ஆச்சு, பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் போச்சு.
நூறு ரூபாய் ஆச்சு. பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் ஆச்சு. பணம் கொடுக்கும்போதே சொல்லி கொடுத்தாரு இல்லையா? வார வாரம் வட்டி கரெக்டா கொடுத்துரு, அசல் எப்போனாலும் கொடுத்துருந்தாரு.
ஆமா, கரெக்டா வட்டி கொடுத்துரு.
அவர் சொன்ன பிரகாரம் வாக்கு தவறாம பணம் வாங்கி பத்து வாரம் ஆகுது ஐயா.
ஆ ஆ ஆ
ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் மேலுக்கு பத்து வாரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன்.
ஆ.
கம்முனாச்சு இன்னும் துட்டு கேட்டுங்கிறான்.
ஏய், ஏண்டா நீ கொடுத்தது என்ன வட்டி தானே கொடுத்த?
ராஸ்கோல். என்ன? ஆ
மாசம் ஆயிரம் ரூபாய் வட்டி.
ஆமா
மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா பத்து மாசம் கொடுத்துருக்கியா?
ஆ போச்சு.
சரி, பத்தாயிரம் போச்சு, வட்டி போச்சு, அசல
ஆ என்ன வெட்டி போச்சு? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி.
வட்டி தானே கொடுத்துக்கிற.
அவன் தான் தெரியா சொல்ற பார்த்தா நீ சொல்லிக்கிற. ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் பத்து வாரத்துக்கு என்ன ஆகுது?
ஏன் என்ன பத்தாயிரம் பத்தாயிரம் தான்.
அவன்கிட்ட வாங்குறது எவ்வளோ? வாங்கின துட்டு கொடுத்துட்டு ஏன் கேக்குறான்?
ஏய், அசல கொடுத்தியா வட்டி கொடுத்தியா?
என்னடா?
அசலு தான் பத்தாயிரம் கொடுத்துட்ட, அப்ப வட்டி
ஆ வார வாரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தனே.
ஏண்டா?
என்ன
ஏய், உன்ன மாதிரி எத்தனை பேர் கலந்துக்கிறீங்க?
ஏங்க கணக்கு சரியா இருக்குதா இல்லைங்க?
கணக்கு சரியாகுதுன்னா
ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் பத்து வாரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன்.
வட்டி தானே கொடுத்துக்கிற, அசல் கொடுக்கலையா?
என்னடா? ஏய் சரியான ஆள் நீ.
யா,
ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் பத்து வாரத்துக்கு என்ன ஆகுது?
அட போய் பத்து வாரத்துக்கு பத்தாயிரம் சரியா போச்சு.
அவன்கிட்ட வாங்குனது எவ்வளோ?
பத்தாயிரம் தான்.
அதான் கொடுத்துட்டேன். ஏன் கேக்குறான்?
ஏய் வட்டி எங்கடாப்பா?
ஏய், வட்டிடா
இந்த வாரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தனே.
அசல அசலு
ஆ, ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் மேலுக்கு பத்து வாரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன்.
அப்ப என்னடா அவங்க என்ன?
சாமியா விடு, ஏன் நீ கோபப்படுற? பணம் கொடுத்துரு அவரு வாங்குந்த நானு, நமக்குள்ளே பிரச்சனை.
சரி, யாரு?
நீ ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடு, நான் வாரம் ரெண்டாயிரம் ரூபாய் தர்றேன்.
நான் இருபதாயிரம் கொடுத்தா வட்டி அப்ப கொடுப்பேன், வட்டி அப்ப கொடுப்பேன்.
வாரம் ரெண்டாயிரம் ரூபாய். அதான் என்னது, பத்தாயிரம் கொடுத்தா பைத்து ரெண்டு இருபதாயிரம் சரியா போச்சு.
சரியா போச்சு.
ஆ,
நீ எத்தனை பேர் இதே போல கிளம்பி வந்துட்டீங்க?
வாரம் வட்டி ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்.
உன் சவகாசமே வேண்டாம் ராஜா.
ஏங்க என்கிட்ட எதுனா ஓஹோன்னு ஆயிடுவ நீ.
வேணாம் வேணாம். என்கிட்ட இருபதாயிரம் உங்ககிட்ட இருந்தா என்னத்துக்கு சொல்ற?
ஆ ஆ ஆ
ஏய், உன் என்கிட்ட இருபதாயிரம் இல்ல, உங்களுக்கு நான் கொடுக்கவும் இல்ல.
ஆ சரியா,
உன் சவகாசமே வேணாம் எனக்கு.
ஸ்கூட்டி எடுத்துக்கிற டியூ போட்டுடலாமா?
ஏற்கனவே அதெல்லாம் சொந்த காசுல வாங்கிட்டான்.
ஓ, டியூ கட்டியா வேணாண்டி அம்மா, போடு போட்டு கொடுத்துட்டு நம்ம மாட்டிக்கு தகுது.
தீவே வேணாண்டா.
வா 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 வா.
ஏய், இங்க வாடா. உனக்கு என்ன காலதாமதா?
அது ஏன் கேக்குறீங்க?
ஏன்
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க, எல்லாம் ஒரு கல்யாணம் பண்ணலாம் தான்.
என்னடா என்னது,
எவ்வளோ எல்லாருக்குமே ஆசை இருக்குதுடா. ஆனா உனக்கு மட்டும் என்ன ஆசை?
கல்யாணம் பண்ணணும்னு ஆசை.
கல்யாணம்.
ஆமாங்க.
ஒவ்வொரு மனிதனும் பிறந்த பிறகு தன்னுடைய வயது நிறைந்த உடனே திருமண வயது அடைந்து திருமணம் செய்தாகணும்.
ஆ
ஆமாங்க. அதனால எங்க வீட்டுல கண்டுபிடிச்சு ஒரு பொண்ணை பார்த்து திருமணம் செஞ்சு வச்சாங்க.
கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க.
திருமணம் செஞ்சு அன்னைக்கு எனக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சிச்சு.
பாரம்பா உன் பொண்டாட்டி வந்த ராசி வெளிநாட்டுல வேலை கட்சி போச்சு.
நல்ல ராசிடா.
ஆமா,
நீ உக்காரா உக்காரா, அவனை சொல்றேன், நீ உக்காருங்க.
என்னதா உட்கார.
ஆ வேலை கட்சி போச்சு.
வெளிநாட்டுல வேலை கிடைச்சிச்சு. வேலை கிடைச்சு வெளிநாட்டு போயிட்டுங்க.
ஆ
ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு.
ஆ லீவே கொடுக்கல.
மூணு வருஷமா லீவே கொடுக்கல. எனக்கு ஞாபகம் போற என் பொண்டாட்டி மேலேயே ஆகுது.
என்னடா கல்யாணம் முடிஞ்ச உடனே வேலை கட்சி போச்சு, வெளிநாட்டு வந்து மூணு வருஷம் ஆகி போச்சு, பொண்டாட்டி முகத்தையே பாக்கலையே அப்படின்னு மனசோட கும்புறீங்கிற.
முதல்ல கூட நடக்கல, குமரி நடக்கிறேன்.
ஆ ஒரு நாள் லீவு கட்சிது.
திரும்ப லீவு கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ ஆமா, கல்யாணத்தடிக்க முதலீடு நடக்கலையே, லீவு கட்சிக்குது.
உடனே நேரம் கிளம்புறேன், வண்டி நூறுல கிளம்புது.
இன்னைக்கு போய் முதலீடு முச்சுன்னு வண்டி நூறுல கிளம்புது.
இன்னைக்கு போய்
ம் ம் ஆ ஏம்பா அது என்ன ட்ரிபிள் பத்தினி?
நேரா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டுங்க. வீட்டுக்கு வந்த உடனே என் பொண்டாட்டி சாதாரண ஆளு கிடையாதுங்க. என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி. இந்த நொலாயினி கேள்விப்பட்டீங்களா?
நொலாயினி இல்ல நலாயினிடா.
அந்த பரம்பரையில பொந்தோம் என் பொண்டாட்டி.
பாரம்பா, டேய் கிண்ணிக்கு இல்ல கருப்பு கரசு கண்ணுக்கு நல்லவங்க பேர்லாம் ஏன் கெடுக்கிற?
இந்த கிண்ணிக்கு கேள்விப்பட்டீங்களா? அந்த வம்சத்துல பொந்தோம் என் பொண்டாட்டி.
பாரு, சாவித்திரி இல்ல விளக்கு திரி, சாவித்திரி.
இந்த சாவுத்திரி சாவித்திரி சாவித்திரி அந்த வம்சத்துல பொந்தோம் என் பொண்டாட்டி.
ஆ ட்ரிபிள் பத்தினி.
ட்ரிபிள் பத்தினி.
ஆ ஆமா.
அங்கிருந்து நேரம் கிளம்பி வந்தல, வந்த உடனே என் பொண்டாட்டி என்ன சந்தோஷமா இருக்கலான்னு பார்த்தா அந்த நேரம் என் பொண்டாட்டி குளிக்கிற விளையாட்டுங்குது.
ஆ ஏன் மூணு வருஷமா குளிக்காது என்ன?
டேய், அது கிடையாதுடா, இந்த தலைக்கு தண்ணி ஊத்திக்குவாங்களே.
அப்ப இது இவ்வளவு நாளா உடம்புக்கு தான் ஊத்தி இருந்துக்கிறா. என்ன சொல்லிக்கிறா லூசு?
யார் லூசு?
என்ன கம்யூனிட்டியா?
என்னையும் லூசுன்னு நீ அங்கே போய் கேளு போ.
உன்னை ஏன் சொல்ல பாரு சாமியா, என்ன தலைக்கு தண்ணி ஊத்திக்கிறான் அப்படின்னு என்ன?
ஏய் போடா. ஏய், தலைக்கு தண்ணி ஊத்துனா உனக்கு தெரியாதா?
என்ன ஆ வட சுடுற கடை அது என்ன மாதவிடா?
மாதவிடா பெண்களுக்கு வரக்கூடியது.
பல்ல கட்சிக்கு அடிக்கிறாண்டி அம்மா.
ஏய், பெண்களுக்கு வரக்கூடியது மாதவிடா.
ஆ அதுல மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள் சொல்லுவாங்க.
மூன்று நாள் அஞ்சு நாள். ஆ, அதேதான்.
அப்படி சொன்னா கடா குடா படான்னு.
அது உனக்கு தெரியுமே, என்ன கேக்குற?
உக்காரு, சொன்ன பேச்செல்லாம் கேக்குறான்டா.
இதுக்காக கூப்பிட்டு டேய்
நம்ம
அப்ப காது கேக்குறா வீட்டுல. ஆ சரி.
அந்த நாள் வந்துருச்சுங்க. நானே ஒரே கவலையா இருந்தேன்.
ஆ என்னடா மூணு வருஷம் பொறுத்து வந்த முதல்ல ஒரு நடத்துறான் வந்தா நான் பொட்டிய பொண்டாட்டிக்கு பேர் பெற்ற நிலைமை ஆகி போச்சு அப்படின்னு தலைமையில துணி போட்டு திரும்ப உட்காந்து உன் மூஞ்ச பார்த்தா உன் பொண்டாட்டி ஆ
என் பொண்டாட்டி என் முகத்தை கொஞ்ச நேரம் பார்த்தா, ஏ ஏ என்ன மேல உட்காந்துக்கிறேன். என் பொண்டாட்டி என் மூஞ்ச பார்த்தா பார்த்து ஐயோ நம்மளால தான் நம்ம கணவரை சந்தோஷப்படுத்த முடியல, எங்கன்னா போய் வெளில சந்தோஷமா இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி முந்நூறு ரூபாய் கொடுத்தான்.
சந்தோஷப்படுத்த முடியலையே. ஆ முந்நூறு ரூபாய் தண்ணி மூட்டை கொடுத்தா. ஆ
ஆ எங்க இந்த முந்நூறு ரூபாய் எங்கன்னா போய் சந்தோஷமா இருந்துட்டு வா.
எந்த பொண்டாட்டியாவது சொல்லுவாளா?
என் பொண்டாட்டி சொன்னாங்க.
ட்ரிபிள் பத்திடா, சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்திட்டா. கை வாட்டாங்க வந்துச்சுங்க.
எந்த பொண்டாட்டா சொல்லுவாளா? என் பொண்டாட்டி சொன்னா.
ஆஹா சரி.
உடனே முந்நூறு ரூபாய் எடுத்துன்னு மூணாவது விட்டு முடிமாண்ட போனேன்.
ஆ எங்க
முடியுமா?
முனிமாவா? என்னடா முனிமா?
விலாச விலாச தேத்திக்கலான்னு.
ஓ விளாசிட்டியா தெரிஞ்சு வச்சுக்கிறாரு.
ஆ போனேன், சந்தோஷமா இருந்தேன்.
முனிமாண்ட போனேன். அன்னைக்கு ஃபுல்லா சந்தோஷமா இருந்தேன். நேரா வீட்டுக்கு கிளம்பி வரேன்.
ம் பின்ன முந்நூறு ரூபாய் கொடுத்தாலே கேள்வி கேட்க மாட்டாளா?
என்ன இருந்தாலும் பொண்டாட்டி காசு கொடுத்து கேட்பாங்க கேட்க மாட்டான்.
ஆ
ஏ எங்க போனீங்களா, போன வேலை நல்லா முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டான்.
ஆ ஆ போனேன்.
நான் சொன்னேன், ஏண்டி ஏண்டி நீ குத்த முந்நூறு ரூபாய் மூணாவது விட்டு முடிமாண்ட போனேன், நீ பூரா சந்தோஷமா இருந்த அப்படின்னு தான்.
ஆ ஆ ஏண்டா யாரா உன் பொண்டாட்டி உன்னை கேக்குறான்?
என் பொண்டாட்டி கோவம் வந்துட்டுக்குதே, என் அருகட்ட கம்யூனிட்டியே என் பொண்டாட்டி என்ன கேக்குறா, மூணாவது விட்டு முனிமான போனியா, அவங்க வீட்டுக்காரன் வந்தா என்னண்ட இருநூத்தி ஐம்பது ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்பறம் முந்நூறு ரூபா கொடுக்குறான்?
ஆ ஆ
நல்ல குடும்பம் குடும்பம் இது.
ஒரு ஐம்பது ரூபா இருந்தா கூட நான் கணக்கு சரி பண்ணிட்டு வந்து.
இது ட்ரிபிள் பத்தினி அவன் மண்டாட்டுல கணக்கு சரி பண்ணு.
ஏனடா காலத்தாமதம் கேட்டால் எதிர் வீட்டு மினியம்மாள் கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மோசமானவள் உன் மனைவி, மானம் கட்ட பயலே. அடே காவலா
யா
சாமியா, கால் மேல அடிச்சா சாமியா, அடிச்சா தான் ஒருத்தரை புண்ணு வர வச்ச.
யா வந்துக்கிட்டாங்க.
ஆ பூ அர்ச்சனா இந்த மாதிரி புண்ணு அர்ச்சனா ஆயிட்டான்.
இதுல யார் உட்காரு? ஏய், இதுல யார் அமர்வது?
ஏங்க இடம் காலி அடிச்சு தானே உட்காந்த?
இடம் காலியா இருந்தா உட்காந்துக்க. நீ பஸ் சீட்டா இது?
ஆமா வெய் உன் சீட்டை.
போற வரவெல்லாம் உட்காருதுங்க. ஏய் மாடையா.
சரி சரி வெய் உன் சீட்டை. விடுங்க விடுங்க.
சரி, ஏய் வந்த விடயம் புறப்படு.
சரியா? ஓ மன்னர் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.